Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வாவல் மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு நல்லா நான் மீனெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி வடிய வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா இதுதான் நான் வந்து மீன் உரசுற கல். ஆக்சுவலாக இது மஞ்சள் உரசுற கல்லாம், எனக்கு இதுதான் யூஸாக இருக்கிறதுனால வச்சிட்ருக்கேன் நான். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். குழம்புக்கு ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நல்லா காஞ்சோடனே தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம நல்லா எண்ணெய் காயட்டும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 10 சின்ன வெங்காயமும் ஒரு 10 பல் பூண்டும் உரித்து வச்சுருக்கேன். அது கூடவே 2 பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயமும் நான் உரித்து வச்சுருக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இந்த வெந்தயம் கடுகெல்லாம் போட்டுக்கலாம். போட்டு சின்ன வெங்காயமும் பூண்டு பல்லும் உரித்து வச்சதையும் போட்டுட்டேன். இந்த பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம் பார்த்திங்கன்னா அதை நறுக்கி மிக்சியில் போட்டு சும்மா ஒரு சுற்று சுற்றிக்கிட்டேன் நான். ரொம்ப நைஸாக அரைக்க தேவையில்லை, ஒரு டைம் போட்டு எடுத்துக்கோங்க. அது கூட 3 பச்சை மிளகாயும் கீறி போட்டுக்கிட்டேன். இது நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து வெங்காயத்தை ஒரு சுற்றிடலாம் மிக்சியில். இது நடக்கும்போதே அந்த பக்கம் நான் வந்து ரைஸும் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். குழம்பு இந்த பக்கம் ரெடி ஆகிட்டுருக்கு, அந்த பக்கம் ரைஸுக்கும் உல வச்சுட்டேன் நான். இப்போ வெங்காயம் அரைச்சாச்சு, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு வெந்தயம்லாம் எண்ணெயில் வேகும்போது ஸ்மெல்லு நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ ரைஸ் கொதிச்சிக்கிட்டு இருக்குது சாப்பாடு, அதையும் ஒரு சைடு பார்த்துக்கலாம் நம்ம, இல்லைன்னா குழஞ்சிட்டும் சாப்பாடு. இப்போ வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். அந்த தக்காளியை மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிடலாம். இன்னும் மீன் குழம்பு கொஞ்சம் திக்காக வரணும்னா இதில் கொஞ்சம் அரைச்சி போட்டாக்க நல்லா கிரேவியாக கிடைக்கும் நமக்கு. அதனால் நான் மிக்சியிலே அரைச்சி தான் போட்டுடுறேன். இப்போ தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது கூட சேர்த்துட்டேன் நான். இது நல்லா கலக்கி விட்ருங்க. நல்லா வதக்கி விட்டு வேகட்டும். எண்ணெயிலே இந்த தக்காளி வெங்காயம் பச்சை வாடை போகணும். இப்போ இதிலே நம்ம வந்து காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் 2 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தனி மிளகாத்தூள் இது. இதை போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா எண்ணெயிலே சுருண்டு வரட்டும். எண்ணெயில் மிளகாத்தூள் போடும்போது உங்களுக்கு குழம்பு வந்து நல்லா கலராக இருக்கும், நல்லா ரெட் கலராக இருக்கும் பார்த்திங்களா. அதுக்கு இந்த மாதிரி போட்டால் தான் நல்லாயிருக்கும். போட்டு பிடிச்சி ஒட்டாத அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க.
இது சுருளட்டும். நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு புளி கரைச்சி எடுத்துடலாம். இப்போ நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதிலே இந்த மிக்சி ஜார்லாம் அலசி தண்ணியெல்லாம் அதிலே ஊற்றிடுறேன் நான். ஊற்றிட்டு இந்த புளி கரைசலை நம்ம மசாலா சேர்க்க போகிறோம். இப்போது மசாலா என்னென்னு பார்த்தீங்கன்னா, மல்லி, சீரகம், மஞ்சள் போட்டு அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா, அந்த மசாலா தூள் நான் அதில் சேர்க்க போகிறேன். புளி கரைசல்லே சேர்த்துக்கிறேன். ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம் மல்லி சீரகத்தூள். இது கூடயே கொஞ்சம் கல் உப்பு, குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு இது கூடயே நீங்கள் சேர்த்துருங்க. இது போட்டு நல்லா கரைச்சிருங்க. இது கூட நீங்கள் பச்சை மிளகா போட்டு கரைக்கிறதாலும் கரைச்சிக்கலாம். நான் பச்சை மிளகா வந்து எண்ணெயிலே நான் போட்டுட்டேன். இது இப்போ நல்லா கரைச்சி எடுத்துருங்க. இப்போ அடுப்பில் இருக்க வெங்காயத்தையும் ஒரு தடவை கிண்டி விட்டுக்கலாம் நல்லா ஒட்டாத அளவுக்கு. அவ்வளோதான். இது நல்லா கை வச்சு கூட நீங்கள் நல்லா கரைச்சிருங்க. இப்போ மிளகாத்தூள்லாம் நல்லா நல்லா கலராகி வந்துருக்குது. இப்போ அது கூட இந்த புளிக்கரைசலை சேர்த்துடலாம். இதுக்கு வந்து நான் கொஞ்சமாக தேங்காய் ஊற்ற போகிறேன். சும்மா ஒரு சில்லு அளவுக்கு உடச்சி ஊற்றுனீங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நாங்கள் நைட்டுக்கு வந்து கீ ரைஸ் பண்ணலான் இருக்கேன். இதுக்கு கீ ரைஸ் பண்ணி இந்த குழம்பு வச்சு சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டு பிடிக்குமா என்னென்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். எங்கள் மொத்த ஃபேமிலியிலையுமே இந்த மாதிரி மீன் குழம்பு வச்சோன்னா நாங்கள் கீ ரைஸ் தான் ஆக்குவோம். கீ ரைஸ் இந்த ப்ளைன் புலாவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வச்சு நீங்கள் மீன் குழம்பு மீன் பொரியல்லாம் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எந்த மீன்னாலும் குழம்பு வைக்கலாம் அந்த ரைஸுக்கு, ரொம்ப சூப்பராகவே இருக்கும். அதனால் நான் ஒரு சில்லு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக ஊற்றிக்கிங்க, ஊற்றாட்டினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஊற்றிக்கோங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். கீ ரைஸ் மீன் குழம்புக்கு அவ்வளோதான். இப்போ உப்பு உரப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம மூடி வச்சிடலாம். கொதிக்கும் போதே எடுத்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. உப்பு காரம்லாம் உங்களுக்கு போதுமானு. பத்தலைன்னா இப்போவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம கருவேப்பிலை மல்லி இலையும் சேர்த்துடலாம். இதில் மீன் போட்டுடலாம். நான் வந்து வால் தலையெல்லாம் குழம்புல போட்டுட்டு 2 பீஸ் மட்டும்தான் குழம்புல போட போகிறேன். மிச்சத்தெல்லாம் வறுக்க போகிறேன் நான். இப்போ மீனை போட்டாச்சு. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் போட்டால் குழம்பு முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். ஒரு 10 நிமிஷம் சிம்மிலே வச்சு எடுத்துடலாம் இதை. இப்போ மீனை போட்டதுக்கப்புறம் லைட்டாக ஒரு கிண்டி விட்டுட்டு இது கூடயே கருவேப்பிலையும் மல்லி இலையும் போட்டுடலாம். நம்ம பச்சை கருவேப்பிலையும் கொஞ்சம் மல்லி இலையும் நறுக்கி அதில் போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அவ்வளோதான், மீன் குழம்பு ரெடி. இப்போ அந்த பக்கம் மீன் பொரிக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிடலாம். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, வடித்து எடுத்துட்டேன் சாப்பாடு.
இப்போ குழம்பு மூடி அந்த பக்கம் வச்சுட்டு நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். மீனுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்கேன். அதுக்கு மசாலா சேர்த்துக்கலாம். மீனுக்கு பார்த்திங்கன்னா நான் மல்லி சீரகத்தூள் கொஞ்சம் லைட்டாக போடுவேன். நீங்கள் போட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக மல்லி சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். காரத்துக்கு வந்து தனி மிளகாய்த்தூள் போடணும். தனி மிளகாய்த்தூள் 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன். மீனுக்கு வந்து தனியாக மசாலா பேஸ்ட்டு மாதிரிலாம் ரெடி பண்ணுறது கிடையாது. இந்த மாதிரி தான் நான் போடுவேன். ரொம்ப இதான் நல்லாயிருக்கும். இதான் நல்லா மசாலா ஒட்டி வர்ற மாதிரி இருக்குது எனக்கு. ஒரு 3 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க, தனி மிளகாத்தூள். இந்த வஞ்சரம் மீன் அந்த மாதிரி பொரிச்சோன்னா அதுக்கு நீங்கள் பேஸ்ட்டு ரெடி பண்ணி அதில் அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மீனுக்கு இப்படி ரெடி பண்ணி பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டி வரும். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை இருந்தால் கொஞ்சம் போட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டு அப்படியே நல்லா பரட்டி விட்டுறலாம். கொஞ்சமாக தண்ணி கையில் தெளித்து தெளித்து நீங்கள் பரட்டி பரட்டி விடுங்க. பரட்டி விட்டு ஒரு அரை மணி நேரம் வச்சிங்கன்னா நல்லா மசாலா பிடிச்சி நல்லா ஊறி வரும். நான் பிணைஞ்சு ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டேன். இதை கொஞ்சமாக தண்ணி கையில் தொட்டு தொட்டு தெளித்து விட்டுக்கிட்டு பிணைஞ்சிருங்க. பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டியிருக்கு பார்த்தீங்களா, நல்லாயிருக்கும் இது. இது கூட கொஞ்சமாக லெமன் ஜூஸ் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் விட்டுக்கோங்க. நான் ஒரு அரை லெமன் தான் புளிய போகிறேன் இதில். லெமன் வந்து அதோடய விதையெல்லாம் அதில் விழாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. விதை விழுந்திருந்தால் எடுத்துருங்க. ஒரு டீஸ்பூன் லெமன் போதும் இதுக்கு. போட்டு நல்லா பரட்டி ஊற வச்சுருங்க. அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் இது நல்லா ஊறட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மசாலா ஒட்டி நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான். நான் ஊற வச்சுட்டேன். இப்போ மீன் பொரிக்க ஆரம்பிக்கலாம்.
ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சோடனே ரெண்டு ரெண்டு பீஸாக போட்டு மீனை பொரித்து எடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண நம்ம சப்ஸ்கிரைபருக்கு எல்லாருக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப thanks எல்லாருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இதாங்க இன்றைக்கி நம்மளோட லஞ்சு. ஒரு வழியாக சமையல் முடிஞ்சிருச்சு. இதுதான் லஞ்சு. இந்த வாவல் மீன் குழம்பு, மீன் பொரியல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.